வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் எடுத்து வச்சிருக்க விதைகளும் டிசம்பர் செடியும் கிளையும். இப்போ இது வந்து என்னென்னா, இதை பாருங்கள், இது ஒரு கலர் டிசம்பர், அடியில் இருக்கிற தண்டு இது நல்லா துளுக்கும், கணு கணுவாக இருக்க இடத்துல துளுக்கும். அதேமாரி இது டப்பா மேலே இது ஒரு டிசம்பர் கலரு, இது ஒரு டிசம்பர் கலரு, இது ஒரு டிசம்பர் கலரு என்கிட்ட இருக்குது. இது வந்து 3 கலருமே நல்லா அடித்தண்டாக எடுத்திருக்கேன். இது கூட துளுக்கும். இது ரெண்டும் அடித்தண்டு. இது நம்ம தொட்டிலேயோ கேன்லேயோ நட்டு வச்சாக்கா துளுக்கும், மண்ணில் நட்டு வச்சாலும் துளுக்கும். அடுத்தது இது ஒரு பூசணிக்காய் விதை. இது ஒரு விதை, இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். இது அவரைக்காய், கோழி அவரை. இது மலத்தோரை. இது வந்து கப்பல் மிளகாய். இது வந்து மக்காச்சோள விதை. இது வந்து நீட்டாக காய்க்கிற முருங்கை. இதில் செடி முருங்கையும் இருக்குது, அது எதுன்னு தெரில. அதுக்கப்புறம் இது பூ, இது வந்து வாடாமல்லி, இது வந்து காஸ்மோஸ். இப்போ அது இல்லாமல் நான் ஒரு வேரும் கொடுப்பேன், கனகாம்பரம். அதுக்கப்புறம் வேரோட டிசம்பர் இது இருக்குது பாருங்கள். இதோ இது வந்து தொட்டியில், இந்த தொட்டியிலேருந்து இதில் முளைச்சது. இது இருக்குது பாருங்கள். இதையும் இப்போ இதை எடுத்து கொடுப்பேன் நான். இதை மண்ணுலேருந்து எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி கனகாம்பரம் இதோ இந்த டம்ளர்லலாம் நான் எடுத்து வைப்பேன். இப்போ இதில் தான் இந்த கட்டிங்ஸை எடுத்து வச்சு கொடுப்பேன். இதை இருக்குது பாருங்கள். இதுலேருந்து உடைச்சோம்னா இதில் வேர் வரும். இதோ வேர் இருக்குது பாருங்கள், அதில் வேர் வரும். அதே மாதிரி இந்த கணுவுக்கு கணுவு துளுக்கும். இதையும் இப்போது இதில் வச்சு கொடுப்பேன்.
அதே மாதிரி வேரோடு வேணும்னாலும் இதை இந்த முளைச்சிருக்கு பாருங்கள், அதிலிருந்து விழுந்து இந்த தொட்டிலெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் விழுந்து முளைச்சிருக்கு. அதையும் நான் எடுத்து வேணும்னா கொடுப்பேன். இப்போ இதில் இந்த டிசம்பரு ஒரு ரகம், இதை இப்போ இதை நோண்டி பார்சல் கொடுக்க போகிறேன். இப்போ ஒருத்தருக்கு இதை பார்சல் பண்ணுறேன். இது மாதிரி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். இப்போ இந்த செடியை வேரோட பிடுங்கிட்டு வந்துட்டேன் தொட்டியிலேருந்து. இது ஒரு கலர், இது பூக்கும்போது தான் தெரியும். என்கிட்ட ஒரு கேனில் 2-3 கலர் இருக்குது. அதில் ஏதோ ஒரு விதை விழுந்து பக்கத்து தொட்டியில் முளைச்சிச்சு. இதையும் கொடுக்குறேன். இதை வந்து வேரோடு இருக்குது, வேரோட மண்ணோட வச்சுருக்கேன். 2 நாளில் இதை நட்டுடணும். இப்போ இதை வந்து இந்த இதிலிருந்து இது வரைக்கும் தான் வைக்க முடியும். இதோ இது வரைக்கும் தான் வைக்க முடியும். இதிலேருந்து நான் உடச்சி வைக்கிறேன். இதில் அடியில் ஒரு கிளை இருக்குது, இதில் ஒரு கிளை இருக்குது, இதிலேருந்தே துளுத்து வரும். நீங்கள் வந்து நடுறதா இருந்தால் இவ்வளோ நீட்டு, நான் வந்து நீட்டு பார்சல் நீட்டாக ஒரு செடினா கொடுக்கலாம். இப்போ இத்தனை கொடுக்கறதுனால நான் வந்து இது சின்ன டப்பா தான் இது, அதனால் நான் இதில் கொடுக்குறேன். இந்த பாருமா, இந்த விதையை இப்படி வைக்கிறேன். இது தனியாக வைக்கிறேன். இது வந்து இந்த பக்கம் உயிரோடு இருக்கிற வேர். இது இந்த இருக்குது பாரு ஃப்ரெஷ்ஷாக. இந்த கட்டை வேர் இந்த விதைக்கு பக்கத்துலேயே இருக்கும். இந்த விதைக்கு இதோ இந்த கவரில் வச்சிருக்கிறது வேர் இருக்கிறது. இதெல்லாம் கிளைங்க, கிளை இருக்கிறது.
இதெல்லாம் கிளை. இந்த கிளையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இந்த பக்கம் எடுத்துருங்க. இந்த பக்கம் பார்சலை இந்த பக்கம் இருந்து எடுத்துட்டா வேர் வந்துடும். கவர் உள்ளே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை எடுங்க. இப்போ நான் இதை கொஞ்சமாக வளைச்சி வைக்கிறேன். இது உயிர் இருக்கிறது, உயிரோடு இருக்கிற டிசம்பர். இப்போ இதை மூடி இதுக்கு மேலே உங்கள் அட்ரஸ் எழுதுகிறேன்.